வணக்கம் இது தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் செய்திகளுடன் நான் லக்ஷணா யாதவன் முதலில் தலைப்புச் செய்திகள் கட்டநாயகவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள் தங்கவிலையில் விலையில் அதிரடி மாற்றம் வெளியான முக்கிய தகவல் மீண்டும் சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அதிரடியாக களமிறங்கும் மகிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீது சுமந்திரன் வழக்கு இலங்கை ராணுவத்திற்கு அமெரிக்கா வழங்க உள்ள முக்கிய உலக கோப்பை கால்பந்து ரசிகர்களுக்கு டிரம்பின் மகிழ்ச்சியான அறிவிப்பு செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பெருந்தொகை நகைகள் அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கை சட்டவிரோத கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்தாது அபிவிருத்தியதற்கு முன்வைக்கப்பட்ட

திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாக குறித்த விமானங்கள் பாதுகாப்பாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது மும்பை ரியாத் மற்றும் குவாங்ஸோவிலிருந்து வருகை தந்த மூன்று விமானங்களே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வைத்திறனை குறைத்ததால் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர் இந்த நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாடு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமையை நீக்கி தற்போது சீரான வானிலை தென்படுவதாக கூறப்படுகிறது இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று சடதியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் நாற்பதாயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் மூன்று லட்சத்து இருபத்தி நான்கு ஆயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகி உள்ளது மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் தங்கம் பவுண்ட் இன்றைய தினம் மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது தென்னிலங்கையில் அரசியல் சூடு பிடித்துள்ள நிலையில் ராஜபக்சர்கள் தங்களின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர் அண்மையில் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத ரீதியான அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகின்றனர் இவ்வாறான நிலையில் சமகால அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜனபெறமுன கட்சி ஈடுபட்டு வருகின்றது ஆர்ப்பாட்டத்துக்கு நாடலாவிய ரீதியிலிருந்து பெருமளவான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்மரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எதிர்வரும் நடைபெறும் எதிர்ப்பு போராட்டத்தில் தான் பங்கேற்க போவதில்லை என முன்னாள் அதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார் தன்னை தேடி தங்காலை வரும் மக்களை சந்திக்கும் நோக்கில் வீட்டில் இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் இந்த நிலையில் திருகோணமலை புத்தர் விவகாரம் சூடு நிலையில் தானும் ஆர்ப்பாட்டக் களத்தில் இறங்க உள்ளதாக மஹிந்த தெரிவித்தார் கண்டிகள் வைத்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த இதனை தெரிவித்தார் கட்சி சார்பில் தன் பங்கேற்க மாட்டேன் என அறிவிக்கப்பட்டாலும் நிச்சயம் எதிர்ப்பு போராட்டத்தில் தனது பிரசன்னம் இருக்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார் சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் மக்கள் பங்கேற்பார்கள் எனவும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் கஜமாக ஆகியோருக்கு எதிராக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது இதன்போது இளங்குமரின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாமரநாயக்கார கஜபாகுவிற்கு சட்டத்தரணி ஒருவரை நியமிப்பதற்கு கால அவகாசம் கோரியமையால் வழக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரோஹன் தாபே சூரிய பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட அமர்வின் முன்பாக நேற்று குறித்த வழக்கு விசாரணை இதன்போது இளங்குமரின் கஜபாகு ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர் மனதாரரான சுமந்திரன் சார்பாக சட்டத்தரணி மோகன் பாலேந்திராவின் அறிவுறுத்தலின் பேரில் ஜனாதிபதி கனகேஸ்வரன் முன்னதாக தமிழ்நாட்டில் அகதியாக தஞ்சம் கோரியிருந்த சின்னையா ஸ்ரீலோகநாதன் அங்கிருந்த கடந்த மே இருபத்தி ஒன்பதாம் திகதி பலாலி விமான நிலையம் ஊடாக வருகை தந்த நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார் பின்னர் முப்பதாம் திகதி மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சின்னையா ஸ்ரீலோகநாதரின் புதல்வரின் கோரிக்கைக்கு அமைவாக எம் ஏ சுமந்திரன் மன்றில் முன்னிலையாகியிருந்தார் சின்னையா ஸ்ரீலோகநாதனை விளக்கமறியலில் வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி அளித்திருந்தார் இதற்கு மறுநாள் இளங்குமரன் உள்ளிட்டவர்கள் பெரிதொரு சட்டத்தரணி ஊடாக மனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது அதன் பின்னர் நீதிமன்றத்திற்கு அருகில் வைத்து இளங்குமரன் உள்ளிட்டோர் ஸ்ரீலோகநாதன் விளக்கமறியில் வைக்கப்படுவதற்கு அவதானித்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது இலங்கையின் பாதுகாப்பு படையினருக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் அளித்து வரும் ஆதரவு குறித்து ஜனாதிபதி அனுபகுமார் திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார் அதன்படி இந்தியா எழுபது ஜீப்களையும் பல்வேறு தொழில்நுட்ப உதவிகளையும் வழங்கியுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார் அத்துடன் படைகளின் திறன் நிலைமைகளை மேம்படுத்த ஒரு தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தை நிறுவுவதற்கு இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கைக்கு பத்து உலங்கு வானூர்திகளை பரிசாக வழங்க அமெரிக்கா உறுதியளித்ததாக கூறினார் மேலும் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் இலங்கையின் விமானப்படைக்கு இரண்டு சி நூற்று முப்பது விமானங்களை பரிசாக வழங்கும் என தெரிவித்தார் இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே பீச் கிராஃபட் விமானங்கள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது சிறப்பு விரைவு விசா திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் அடுத்த ஆண்டு நடைபெற நடைபெறவுள்ள உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் அமெரிக்கா மெக்சிகோ கனடாவில் அடுத்த ஆண்டு ஜூன் முதல் ஜூலை வரை உலகக்கோப்பை கால்பந்து போட்டி இடம்பெற உள்ளது இதற்காக அமெரிக்காவில் நடக்கும் போட்டியை காண தற்போதைய லட்சக்கணக்கானோர் பற்றுச்சூட்டுகளை முன்பதிவு செய்துள்ளனர் இந்த நிலையில் டொனால்டு டிரம்பின் விசா கட்டுப்பாடுகளை கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களை பாதிக்குமா என்ற சந்தேகம் இருந்து வந்துள்ளது வெள்ளை மாளிகையில் பீஃபா எனப்படும் சர்வதேச கால்பந்து சங்கத்தின் தலைவர் ஜியான்னி இண்டிபானோ உடன் கலந்துரையாடல் ஒன்றை டொனால்டு டிரம்ப் முன்னெடுத்துள்ளார் இதையடுத்து பீஃபா பாஸ் என்ற புதிய திட்டத்தை அவர் அறிவித்துள்ளார் இந்த திட்டத்தின் கீழ் பீஃபா மூலம் நேரடியாக பற்றி சீட்டுகளை வாங்கிய ரசிகர்களுக்கு விசா நேர்காணலில் முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் ஆறு முதல் எட்டு வாரங்களுக்குள் அவர்கள் நேர்காணலுக்கு அளிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது புலிகை காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம் என்று ஜனாதிபதி அனுருகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டு செம்மணி மனத புதைக்குழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம் எனவும் அவர் கூறியுள்ளார் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சும்மணி மனித புதைகுலி தொடர்பு எல்லாம் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம் மேலும் ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை உண்மையை கண்டறியும் அவசியமும் அக்க உண்டு புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்க தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம் இருப்பினும் இது இயலாமல் உள்ளது அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபவிரத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம் சட்டவிரோத கடற்றொழில் மற்றும் இந்திய இழுவைமணி படகு தொழில்களை கட்டுப்படுத்தா எப்படி வளத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று வடமராட்சி வடக்கு கடற் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமரசத்தின் உப தலைவர் வர்ணகுல சிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார் ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் கடற்தொழிலை அபிவிருத்தி செய்ய உள்ள அறிவித்த விடயத்தை சுட்டிக்காட்டி இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் அவர் இல்லத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே தெரிவித்தார் தற்போதும் அதிகளவான இந்திய இழுவை படகுகள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வந்து செல்கிறது உள்ளூர் இழுவைமடி படகுகளும் சட்டவிரோத இழுவைமடி படகுகளும் சட்டவிரோத தொழில்கள் மேற்கொண்டு வருவதனால் மீன் உற்பத்தி பெருகுமிடங்கள் அழிந்து வருகிறது மீன் பெருக்கமும் இல்லாத வருகின்றது இதனால் ஜனாதிபதி மற்றும் ஆகியோர் குறிப்பிட்டது போன்று மீன் கடலை எப்படி அபிவிருத்தி செய்ய முடியும் காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது கட்டுப்படுத்தாது அப்பாவி மக்களை துன்புறுத்துகின்றீர்கள் அதிகளவான மற்றும் கழிவுகள் கடற்கரை ஓரங்களில் தற்போது கரையொதுங்குகின்றன மேலும் வடக்கு கரையோரங்களில் கண்ணீர் தூரம் வரை எல்லை தாண்டிய இழுவை மடி படகுகள் வந்து செல்கின்ற

இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் கூறினார் பத்திரிகையாளர் நில்மரா கண்ணங்கராவின் புலனாய்வு முடிவுகளை மேற்கோள் காட்டி ராஜபக்சவின் லண்டன் நகர பல்கலைக்கழக பட்டம் அவர் சேர்க்கை பெறுவதற்காக பயன்பட்டதாக குறிப்பிட்டார் நாமல் ராஜபக்சே தனது சட்ட பரீட்சைகளை ஒரு தனியார் வகுப்பறையில் எழுதியதாகவும் அவரது நகர பல்கலைக்கழக பட்ட படிப்பில் பல முரண்பாடுகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது ராஜபக்சவின் லண்டன் நகர பல்கலைக்கழகப்பட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு

இதன்போது ஜப்பான் தூதரகத்தின் அபிவிருத்தி பொருளாதார மேம்பாட்டிற்கான ஆலோசகர் சுகுமி டொய்டோ மற்றும் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாக்சன் பிகிராடோ மற்றும் பணியாளர்களுக்கு இடையில் இடம்பெற்றது குறித்த கலந்துரையாடலின் போது சிவில் சமூகங்களுடன் வேலை திட்டத்தை மேற்கொண்டு வரும் குறித்த நிறுவனத்தின் செயல்பாடுகள் பனார் மாவட்ட மக்கள் விவசாயிகள் எதிர்நோக்கும் சவால்கள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டார் மேலும் மாவட்டத்தில் உள்ள பெண்கள் சிறுவர்களின் அபிவிருத்தி செயல்பாடுகள் மாவட்டத்தின் கல்வி விடயங்கள் மேலும் சிவில் சமூகம் நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர் வடகிழக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றமையும் அவரிடம் சுட்டிக்காட்டியுள்ளார் தலைப்புச் செய்திகள் கட்டநாயகவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள் தங்க விலையில் அதிரடி மாற்றம் வெளியான முக்கிய தகவல் மீண்டும் படிக்கும் தென் இலங்கை அதிரடியாக களமிறங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீது சுமந்திரன் வழக்கு இலங்கை ராணுவத்திற்கு அமெரிக்கா வழங்க உள்ள முக்கிய ஆதரவு உலக கோப்பை கால்பந்து ரசிகர்களுக்கு டிரம்பின் மகிழ்ச்சியான அறிவிப்பு செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பெரும் தொகை நகைகள் அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கை சட்டவிரோத கடற்பொழிலாளர் தாக்குதல்களை கட்டுப்படுத்தாது அபிவிருத்தியதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை மீண்டும் சர்ச்சையை நாமலின் பட்டம் ஜப்பான் தூதரகத்தின் அபிவிருத்தி பொருளாதார மேம்பாட்டிற்கான ஆலோசகர் மற்றும் மன்னார் மெசிடோம் குழுமத்திற்கும் இடையில் விசேட சந்திப்பு இத்துடன் தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் விண்ணற்ற அவரது யூடியூப் பக்கத்தினூடாக அணிந்திருங்கள் வணக்கம்